எம்ஐடிஎஸ் நிறுவனத்தோட தலைவர் எம்கே பாட்டியா அவர்கள் சண்டிகரை சேர்ந்தவர். இது ஒரு மருந்து கம்பெனியா. ஐம்பத்தோரு பேருக்கு தாங்கிட்ட வேலை பார்க்குற ஐம்பத்தோரு ஊழியர்களுக்கு தீபாவளி போனஸாக மகேந்திரா எஸ்யூவி காரை வந்து ப்ரைஸ் பண்ண கிஃப்டாக கொடுத்துருக்காரு. அதாவது போனஸாக கொடுத்துருக்காரு. அதாவது போனஸ் பணம் எங்கே சார்னு கேட்டால் யோசிச்சு யோசிச்சு இருப்பா தீபாவளி வரட்டும்பா பார்ப்போம்பா அப்படின்னு யோசிச்சு பணமாக கொடுக்குறதா ஏதாவது ஸ்வீட்டை வாங்கி கொடுத்து இல்லை வெடியை வாங்கி கொடுத்து முடிச்சு விட்டுறலாமான்னு நினைக்கிற இடத்துல ஐம்பத்தோரு கார் வாங்கி கொடுத்துருக்காரு. அதுவும் மகேந்திரா எஸ்யூவி கார். ஒரு காரோட ரேட்டே லட்சக்கணக்கில் இருக்கும். அவர் அதுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காருன்னா, தன்னுடைய ஊழியர்களோட கடின உழைப்பும் நேர்மையும் நல்ல பண்பும் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Super sir.